Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். எல்லாருக்கும் சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த ரெசிபியை நம்ம ஸ்நாக்ஸாக வேணாலும் வச்சுக்கலாம், பிரேக்ஃபாஸ்ட்டாக வேணாலும் வச்சுக்கலாம், நம்ம இஷ்டம் தான். இந்த ரெசிபி பண்ணி பார்த்தீங்கன்னா பத்து நாளுக்கு மேலே ஆகுது. ஆனால் இதை இன்றைக்கி தான் போஸ்ட் பண்ணணுங்கிறதுக்காக நான் இவ்வளோ நாளாக ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தேன். நானும் ஒரு இந்திய குடிமகள்ங்கிற முறையில் என்னோட தேசப்பற்றை வந்து இந்த ரெசிபி மூலமாக காமிக்க போகிறேன். இன்றைக்கி காலையில் சுட்ட சப்பாத்தி கொஞ்சம் மீந்துருச்சு. ஸோ இதை வச்சு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாக என்ன செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். So welcome to Gova's Kitchen. என்னோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு முறையாக பார்க்குறீங்கன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப். இதை பாருங்கள், இது வந்து இன்றைக்கி காலையில் சப்பாத்தி சுட்டதில் மீந்தது. இந்த மாதிரி சப்பாத்தி மீந்துருச்சுன்னு வைங்களேன், நம்ம இதே சப்பாத்தியாகவே சாப்பிட்டுக்கலாம்னு சொன்னால் இட்லி பானையில் லேசாக தண்ணி வச்சு இந்த தட்டில் இந்த சப்பாத்தியெல்லாம் போட்டு லேசாக ஒரு சூடு காட்டினீங்கன்னு வைங்களேன், பயங்கர சாஃப்டாக பொச பொச பொசன்னு வெந்துடும். நம்ம அப்படியே சப்பாத்தியாக கூட சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை வேண்டாம், நம்ம இதை ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்டுக்கலாம்னா இப்போ நான் பண்ண போகிற ரெசிபியை ஃபாலோ பண்ணி இப்போ இந்த எல்லா சப்பாத்தியும் நம்ம நூடுல்ஸ் கட் பண்ணிக்கிற மாதிரி சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டு இந்த பாலக்கீரையெல்லாம் லென்த் லென்த்தாக கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இதை நம்ம லென்த் வைஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு கத்தியால் நறுக்கி பார்த்தா சரி சிசரால் கட் பண்ணால் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டக்கு டக்குன்னு சிசர்ஸ் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம சூப்பராக இது மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தீயை சன்னமாக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வாணலை வச்சு எண்ணெய்லாம் ஊற்றக்கூடாது. இந்த கட் பண்ண சப்பாத்தி பீசஸ்லாம் எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா சூப்பர் கிறிஸ்பியாக வந்துடும். இப்போ வந்து இது நல்லா வறுபட்டுக்கிட்டு இருக்கட்டும், ஃப்ரை ஆகட்டும். நம்ம இந்த டைமில் தான் நம்மளோட தேசப்பற்றை காமிக்கிற டைம் வந்துருச்சு. நமக்கு நம்ம நேஷ்னல் ஃப்ளாக் இருக்கும் பார்த்திங்களா, அந்த கலர்ஸில் நான் வெஜிடபிள் எடுத்திருக்கேன். இது பொறுமையாக கிறிஸ்பியாக ஆகட்டும். நம்ம அதுக்குள்ளார இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இதுக்காக நான் என்ன வெஜிடபிள் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கேரட், கேபேஜ், பீன்ஸ். எப்படி நம்ம நேஷ்னல் ஃப்ளாக் கலர்ஸ் வந்துருச்சா? இப்போ நம்ம கேரட்டை தோல் சீவி நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கேரட் வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் பீன்ஸ் எடுத்து இதேமாதிரி ரெண்டு சைடு காம்பை கட் பண்ணிட்டு அதையும் நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கேரட் வந்து டெய்லி பச்சையாக எடுத்துக்கிறது நல்லது. கேரட் பார்த்திங்கன்னா கண்ணு, ஸ்கின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி பீன்ஸ் பார்த்திங்கன்னா பீன்ஸ் கிட்னிக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி தான் கேபேஜ். கேபேஜ் பார்த்திங்கன்னா கிட்னி ஸ்டோன் இருக்கவங்க மட்டும் அவாய்ட் பண்ணிக்கணும். மற்றபடி இதை நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நம்ம வாயில் ஸ்மெல் அடிச்சதுன்னா இந்த ஸ்மெல்லை வந்து இந்த முட்டைகோசு அறவே போக்கிடுன்னு சொல்கிறாங்க. பட் இதோட ஸ்மெல் வந்து என் பையனுக்கு பிடிக்காது. ஸோ எல்லா வெஜிடபிள்ஸுமே வேல்யூபிள். ஆனால் சில பேர் மட்டும் அவங்கவுங்க உடம்புல இருக்கிற பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி சில காய்களை அவாய்ட் பண்ண வேண்டி வரும். பட் அளவோடு சாப்பிட்ணுன்னா நம்ம எல்லா காயுமே சாப்பிட்டுக்கலாம், எதையும் ஒதுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. பட் ஏதாவது டிசீஸ் இருக்கிறவங்க சில காய்களை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். கேரட் பீன்ஸ் வந்து நம்ம வாஷ் பண்ணிட்டு தான் கட் பண்ணணும். ஆனால் கேபேஜ் வந்து நான் கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிறேன். எல்லாத்தையுமே நம்ம ஒரு விரல் லென்த்துக்கு சேம் சைஸில் ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆனியனை கட் பண்ணிக்கலாம். அதை மட்டும் ஏன் நம்ம வேறு மாதிரி கட் பண்ணணும்? ஸோ நம்ம எல்லா காயும் எப்படி கட் பண்ணுமோ அதே சேம் சைஸில் இதையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம பூண்டையும் இதில் சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறம் இதுக்கு தேவையான பச்சை மிளகாய் இதையும் நம்ம சாப் பண்ணி எடுத்துக்கலாம். சாப் பண்ணி எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கலாம், இல்லைனா நம்ம அந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்னு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கட்டிங் வெட்டிங் வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ண வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் நம்ம நேஷ்னல் ஃப்ளாகில் கலர்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அது மாதிரியே வைக்க போகிறோம். இந்த சாப்பிங் போர்டை எடுத்து கீழே பீன்ஸு, மிடில் கேபேஜு, மேலே கேரட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும்.
வாவ், சூப்பராக இருக்குல்ல? உங்களுக்கும் இது பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்படியே பார்த்துட்டே இருக்கிறதுக்கு ஆசையாக தான் இருக்குது. ஆனால் அப்படியே வச்சுட்டு இருந்தால் நம்ம என்ன பண்ணுறது? அடுத்து சமைச்சு சாப்பிடணும்ல. ஸோ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வானல் அடுப்பில் வச்சுட்டு நம்ம அதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்ச உடனே நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் போட்டுக்கலாம். இப்போ ஜீரகம் பொரிஞ்ச உடனே நம்ம வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு எல்லாத்தையும் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுறணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்துச்சா? இந்த டைமிங்கில் நம்ம அந்த வெட்டி வச்ச பீன்ஸ், கேரட், கேபேஜை வந்து போட்டுக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கேரட் பீன்ஸை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு ஒன் மினிட் கழிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கேபேஜ் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து முட்டைக்கோஸ் போடும்போது அது சீக்கிரமாக வெந்துடும். ஆனால் கேரட் பீன்ஸ் வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்குங்கிறதுனால ஃபஸ்ட்டு இது ஒரு ஆவி வரட்டும், அதுக்கப்புறமா நம்ம அந்த கேபேஜ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு நிமிஷம் அதுக்கு ஒரு மூடி போட்டு மூடிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த கேபேஜையும் போட்டு நல்லா அதோட சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இன்கேஸ் அது உங்களுக்கு வேகாத மாதிரி இருந்துச்சுன்னா கேரட் பே பீன்ஸ் போடும்போது லேசாக தண்ணி மட்டும் தெளித்து விட்டுங்க, நமக்கு சரியாக இருக்கும். அதுக்கப்புறம் கேபேஜ் போட்ட பிறகு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பட் இதில் காய் வந்து நல்லா வேகக்கூடாது. அந்த எண்ணெயிலே நம்ம ஃப்ரை பண்ணி தான் எடுக்கணும். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது க்ரன்ச்சியாக கிடைக்கும். வெந்துருச்சுன்னா அது ஒரு மாவு மாதிரி இருக்கும், அது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. ஸோ நம்ம தண்ணி தெளிக்கணும் கூட அவசியம் இல்லை. கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக ஊற்றி ஃப்ரை பண்ணாலே போதும். என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் இதுக்கு தேவையோ அதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சால்ட்டு போட்டுக்கலாம். உப்பு போட்டு ஒரு கிளறு. அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் அது போட்டு ஒரு கிளறு. அதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் இல்லை முக்கால் ஸ்பூன் காஷ்மீரி மிர்ச்சா பவுட்ரு, ஏன்னா அது வந்து கலர் கொடுக்குங்கிறதுக்காக. மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன், அதுக்கப்புறம் ஜீரகத்தூள் ஒரு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன். மிளகுத்தூள் இருந்ததுன்னா நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரிகனோ இருந்துச்சுன்னா அதையும் கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா எல்லா மசாலாவையும் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்கிற மாதிரி கிளறி விட்டுட்டு எல்லா மசாலாவும் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஒன் மினிட் கழித்து நம்ம அதை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வீட்டில் என்னென்ன சாஸ் இருக்கோ எல்லா சாஸ்லேயும் ஒரு ஒரு ஸ்பூன் டொமாட்டோ கெச்சப் ஒரு ஸ்பூன், சில்லி சாஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கலாம், சோயா சாஸு கொஞ்சம் கலருக்காக கம்மியாக போட்டுக்கலாம். பட் எல்லா சாஸ்லேயுமே உப்பு இருக்கும். ஸோ நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி தான் முன்னாடி உப்பு சேர்த்தோம் இல்லையா, அது வந்து நம்ம பின்னாடி சாஸ் சேர்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முன்னாடி சேர்க்கும் போதே கொஞ்சம் அளவாக பார்த்து சேர்த்துக்கணும். இப்போ சாஸெல்லாம் சேர்த்த பிறகு நம்ம அந்த மசாலாவோட நல்லா கிளறி விட்டணும். ரெண்டும் சேர்ந்து நல்லா மிங்கிள் ஆகிடணும். இந்த டைமிங்கில் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருந்த அந்த சப்பாத்தி இருக்குது பீசஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதை அழகாக பூ போல் எடுத்து அதில் போட்டு இப்போ அந்த மசாலாவோட ஒன்றுக்குள்ளே ஒன்று சேர்கிற மாதிரி இந்த சப்பாத்தி பீசஸ்லாம் நல்லா கிளறி விட்டணும். மசாலா பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாஃப்டாக இருக்கும், சப்பாத்தி பீசஸ் பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ அந்த மசாலாவோட சேர்ந்து இந்த கிறிஸ்பியான சப்பாத்தி பீசஸ் எடுத்து சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும், அதே டைமில் நல்லா ஸ்பைசியாகவும் இருக்கும். ம் ரெஸ்டாரண்ட் என்னங்க, அதை விட சூப்பராக இருந்தது. இப்போ இந்த டைமில் நம்ம மல்லித்தழை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அழகாக இதுக்கு மேலே தூவி விட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ நிறையா தூணமோ அவ்வளோ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இந்த ஸ்மெல்லு சரி, அந்த டேஸ்ட்டும் சரி, அந்த ஆரிகானோ போட்டதுனால அந்த ஒரு ஸ்மெல் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது. அரோமாலாம் பக்காவாக இருந்துச்சு. இதன் அனைத்து கிரெடிட்டும் எனது பையனையே சேரும். ஏன்னா இந்த சமையலில் புதுசு புதுசாக கண்டுபிடிக்கிறதெல்லாம் இவங்களால தான் கற்றுக்க வேண்டியதாக இருக்குது. நார்மலாக சப்பாத்தி இட்லி சுட்டு சாப்பிட்றதே ஒரு வேலை தான். அந்த சுட்டதை வந்து நீங்கள் இட்லி மஞ்சூரியனாக பண்ணி கொடுங்க, சப்பாத்தியை வந்து நீங்கள் ஸ்பைசியாக பண்ணி கொடுங்க, சப்பாத்தி நூடுல்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு ரெட்டை வேலை வைக்கிறதுல சரியான ஆளுங்க. சரி, இதெல்லாம் செஞ்சு கொடுத்துடலான்னு வைங்க. ஆனால் நம்மளே ஒரு நேரம் டயர்டாக சோம்பேறித்தனமாக இருக்கும்போது அப்போ தான் வேணும்னு சொல்லி அடம்பிடிச்சு கேட்பாங்க பார்த்தீங்களா? அப்போ தான் நமக்கு செம்ம டென்ஷன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து மீட் பண்ணுற வரைக்கும் tata, bye bye, keep smiling. Thanks for வாட்சிங். Happy Independence Day.